இன்றைக்கு குடும்பத்தினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். சாதாரணமான வேலைதான், ஆனால் அதை ஆண்டவர் பெயரால் செய்தார். உங்க வேலை கூட, உங்க தொழில் கஷ்டமா, முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறீங்களா, கடன் தொல்லை அதிகமா இருக்கா, புதிய பிசினஸ் தொடங்கணும்னு இருக்கீங்களா, அவர் பெயரால் தொடங்குங்க, நடக்கும். உங்க பிரச்சனைகள் எல்லாம் அவர் பெயரால் செபித்து விட்டு உங்க தொழிலை நீங்க செய்யுங்க, வெற்றியை காண்பீர்கள். ஏனென்றால் செயல் வீரராயிருந்தார். பெருசா ஒண்ணும் பேசல சூசையப்பர். இறைவார்த்தையில இறைவார்த்தை ஏதாவது பேசியனாரா என்றால் விவிலியத்தில் எதுவுமே பேசல. ஆனால் அவர் செய்த அனைத்தும் இறைவார்த்தையாய் மாறியது. இறைவார்த்தையை அவர் பேசல. பைபிள்ல சூசையப்பர் பேசியதா எதுவுமே இல்ல. இறைவார்த்தையை அவர் பேசல. ஆனால் அவர் செய்த அனைத்துமே இறைவார்த்தையாய் மாறியது. ஆண்டவர் மாத்துவார். அன்பர்களே, நீங்கள் செயல்பாடுகளை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு எதிராக என்ன வேணா செய்யட்டும், உங்க பெயரை கெடுக்கட்டும். சில பேர் நீங்க எப்போ வீழ்ச்சி அடைவீங்க காத்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் உங்கள் செயல்பாடுகள் பதிலாக இருக்கட்டும். அவர் உயர்த்துவார், அவர் ஆசீர்வதிப்பார். Happy Feast of Saint Joseph.